வாவ், வண்டி உண்மையிலே கிரேசி பவருங்க. ஓ ஓ, எனக்கு ஸ்டாக் இன்டர்செப்டர் இவ்வளோ கிரேசியா பிஹேவ் பண்ணுன்னா சான்ஸே இல்லை. ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு ஒரு இன்டர்செப்டர் 650. ஸோ எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கி ஆட்டோகிராஃபில் தான். இந்த வண்டி வந்துட்டு இப்போ ஈஸி ரீமேப் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த வண்டியில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே stock except this slip on தான். இது வந்து ரெட் ரிஸ்டோட ஸ்லிப் ஆன் இங்கே இது பண்ணியிருக்கிறாங்க. வேற எல்லாமே ஸ்டாக் தான். ஸோ இந்த வண்டி வந்துட்டு 0 to 60, 0 to 80 எவ்வளோ போகுது, த்ராட் பஞ்ச் எப்படி இருக்குது, த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ இது ஸ்டாக். அதுக்கப்புறம் நம்ம முன்னாடியே டியூன் பண்ண போகிறாங்க. டியூன் பண்ணதுக்கப்புறம் இந்த வண்டி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லி பார்க்கலாம். So welcome to DriveSpark Tamil. நான் தான் உங்கள் Palvin and stay tuned with DriveSpark Tamil. So இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வந்து அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ த்ராட் இப்போ ஐட்லிங்கில் இருக்குது. த்ராட் ரெஸ்பான்ஸ் மட்டும் பாருங்கள். ஸோ இப்போ வந்து இதுதான் இதோட த்ராட் ரெஸ்பான்ஸு நார்மலாக இருக்கிறது. டியூனிங்க்கு அப்புறம் அந்த த்ராட் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஐட்லிங்கில். இப்போ நம்ம எடுப்போம். ஸோ இப்போ பாருங்க. ஸோ வண்டி வந்துட்டு ஏறவே இல்லை, ரொம்ப லீனியராக இருக்கு. ஸோ ரொம்பவே லீனியராக இருக்கு. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும். யூஸ்வலாக இந்த வண்டி வந்து ஆல்மோஸ்ட் 57,900, அதாவது க்ளோஸ் டு வந்துட்டு உங்களுக்கு 58,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டி. ஸோ பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு, செகண்ட் கியர்ல போறோம். ரொம்பவே லீனியரா இருக்கு. ஸோ நம்ம எப்பவுமே பெரிய பெரிய வண்டியா ஓட்டி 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 இது ரொம்ப பவர் லீன் கம்மியா தெரியுது. பட் it's okay, இதுதான். ஆனா இப்போ டியூனுக்கு அப்புறம் அவங்க சொன்னாங்க நீங்க வந்து ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இது பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க. ஸோ அது எப்படி போகுது என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம யூட்டன் எடுப்போம்.
பாப்ஸ் அண்ட் பேங்க்ஸும் அந்த அளவுக்குலாம் பெருசா இல்லை. வாவ், <laughs> ஜெட்டியோ ஜெட்டா, ஓ ஓல்ட் ஜெட்டா, <laughs> பழைய வோல்க்ஸ்வேகன் ஜெட்டா வந்தது. இப்ப போகும். வண்டி வந்து ரொம்ப ரொம்ப லீன். ஸோ எல்லாருக்குமே தெரியும் ஸ்டாக் இன்டர்செப்டர் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணோன்னு. லோ ரேஞ்சு, கொஞ்சம் மிட் ரேஞ்சு நல்லாயிருக்கும், லோ ரேஞ்சு ஓகே ரீசனபிளாக இருக்கும். டியூனிங்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஸோ சிட்டிக்குள்ளே தான் ஓட்டுறோம், அதனால ரொம்பலாம் நம்ம ரிஸ்க் எடுத்து ஓட்டலை. ஸோ இப்போ டியூனிங் பண்ணதுக்கப்புறம் இந்த வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுதான் கராஜ் செட்டப், நிறைய வண்டி இங்கே இருக்குது. ஸோ இப்போ டியூனிங்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்துட்டு நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த இன்டர்செப்டர் எகெயின் கம்ப்ளீட்டா போன் ஸ்டாக்கு கம்ப்ளீட்டா. ஸோ அதுலயாவது எக்ஸாஸ்ட் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு போன் ஸ்டாக் இன்டர்செப்டர் எப்படி போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம 865 cc ஓட்டி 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 இன்னும் சொல்ல போனா 650யோட ஃபீல் வந்துட்டு கொஞ்சம் இதாயிடுச்சு. பட் யா பரவாயில்ல. நம்ம இப்போ வந்துட்டு இந்த போன் ஸ்டாக் இன்டர்செப்டர் 650 இதுல என்னன்னா இந்த பார் அண்ட் ரைசர் மட்டும் போட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் பார்த்துருங்க. இப்போ நம்ம போகிறோம்.
ஓ பாருங்க, அதோட இது ரொம்ப பவர் கம்மியா இருக்கு. அதுல அட்லீஸ்ட் எக்ஸாஸ்ட் போட்டதுனால கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் என்னோட த்ராட்டில் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இதுதான் அந்த த்ராட்டில் ரெஸ்பான்ஸு. இப்போ வந்துட்டு நம்ம ஈஸியை ரீமேப் பண்ணிட்டு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அந்த ஆரஞ்சு கலர் வண்டி அதே ஈஸியோ இந்த வண்டியிலையும் உங்களுக்கு போட்டு காணிக்கிறேன், எப்படி போகுதுன்னு உங்களுக்கு காணிக்கிறேன். ஸோ டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். அந்த வண்டி உங்களுக்கு நிறைய ஓடி இருக்கு. இந்த வண்டி வந்துட்டு
ஓட வந்துட்டு ஜஸ்ட் 5 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது வந்து புது வண்டின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அந்த வண்டி தூக்கி வந்துட்டு அதை இப்போ இதுவும் தெரியும், அதுவும் தெரியும். ஸோ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸும் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஈஸி வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பவர் கிரியேட் பண்ணுது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா?
ஸோ இப்போ இந்த வண்டி டியூன் பண்ணியாச்சு. ஸ்டாக் ஆர்பிஎம்ல பாருங்க. ஸோ நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்கு, பட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உண்மையிலேயே சொல்ல போனா 4000 ஆர்பிஎம்க்கு மேல இந்த ஆரஞ்சு கலர் வண்டி ஜம்ப் ஆகுது. ஸோ இந்த டியூனிங் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைவே ரைடுக்கு தான் இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு சிட்டிக்குள்ளே நீங்கள் மேக்ஸிமம் அண்டர் 4000குள்ளே தான் மேக்ஸிமம் ஓட்டிகிட்டு இருப்பீங்க. அதனால இந்த டியூனிங் போட்டிருக்காங்க. பட் 4000 ஆர்பிஎம்க்கு மேலே இது ஜம்ப் ஆகுது. இதில் வந்துட்டு ஜஸ்ட் எக்ஸாஸ்ட் மட்டும் தான் இருக்குது. அண்ட் இதை வந்து போன் ஸ்டாக்குக்குள்ளே போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வண்டி வந்துட்டு த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. அந்த 4000க்கு அப்புறம் வண்டி அப்படியே ஒரு புல் பண்ணி இழுக்குது, அந்த ஒரு ஃபீல் தனியாக தெரியுது. ஸோ இதுதான் வந்துட்டு நீங்க ஒரு 650க்கு டியூன் பண்ணீங்கன்னா இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அப்ளிகேஷன்ஸ்க்குலாம் இருக்குது. பட் இப்போ நீங்க வச்சிருக்கிறது வந்துட்டு ஜஸ்ட் இதுக்கு தான், என்னன்னா ஹைவே டியூனிங்க்கு மட்டும் தான் இந்த வண்டி இது இப்போ பண்ணியிருக்கிறாங்க. நீங்க வந்துட்டு ஒரு இல்லை எனக்கு சிட்டிக்குள்ளே தான் நான் ஓட்டேன், எனக்கு சிட்டிக்குள்ளே நல்லா பவராக ரக்கடாக வேணும் அப்படின்னு நினைங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க டியூன் பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்களா. ஸோ வண்டியை நல்லா அது ஒரு புள்ளிக்கு தெரிஞ்சிச்சு, வண்டி டேர்ன் பண்றோம். ஸோ இப்போ வந்துட்டு இதே யூசியை கலத்தி நம்ம ஸ்டாக், அதாவது போன் ஸ்டாக் இன்டர்செப்டர்ல போட்டு பார்ப்போம் அதுக்கு எப்படி போகுதுன்னு. இது வந்து ஆக்சுவலாக 58,000 ஆல்மோஸ்ட், சரிங்களா? 57,900 224 கிலோமீட்டர்ஸ் ஓடின வண்டி. ஸோ அதுக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. ஸோ அவங்க ஜஸ்ட்டு எனக்கு எதுவும் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் இது எனக்கு எப்படி ரன் பண்ணி கொடுங்க. ஸோ அதில் வந்துட்டு இந்த இது இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் ஆகுது. பட் இன்னொரு வண்டி வந்துட்டு ஒரு 20,000 கிலோமீட்டர் ஓட்டின ஒரு வண்டி இருக்குது. பட் ஸ்பீடோமீட்டர் மாற்றிருக்கிறாங்க, அந்த பிளாக் கலர் வண்டி. ஸோ அதையும் நம்ம வந்துட்டு காணிச்சிருந்தோம். அது கம்ப்ளீட்டாக போன் ஸ்டாக் அந்த வண்டி. ஸோ அந்த வண்டிக்கு அது எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த வண்டியிலேருந்து ஈஸியாக எடுத்து இந்த வண்டிக்கு இப்போ மாட்ட போகிறோம். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஈஸியும் இருக்குது, அதை இப்போ மாட்ட போகிறோம். ஸோ இந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் கலத்திட்டு இதை மாட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மார்க்கிங் இருக்குல்ல, இதுதான் ஐடென்டிட்டி, அதில் அந்த மார்க்கிங் இல்லை. ஸோ இப்போ வந்து இந்த ஈஸி இதில் மாட்டியாச்சு. இப்போ மாட்டுறாங்க, மாட்டிக்கோங்க ப்ரோ. நம்ம அதுக்கெல்லாம் க்ளவுஸை போட்டுக்கிட்டு ஸ்டாக், அதாவது போன் இன்டர்செப்டரில் இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்க 57, அதாவது ஆல்மோஸ்ட் 58,000 ஓடின இன்டர்செப்டருக்கு அது எப்படி இருக்குதுன்னு. அதே இது போன் ஸ்டாக், அதாவது ஹைவே டியூனிங்க்கு தான் இது விட்டுருக்குறாங்க, சரிங்களா? ஸோ ஆஃப்டர் 4000 ஆர்பிஎம்க்கு மேலே அது வந்து ஒரு பயங்கரமான பவர் கொடுக்குது. போன் ஸ்டாக் இன்டர்செப்டர் எப்படி அது பிஹேவ் பண்ணுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஆர்பிஎம் ரவு காணிக்கிறேன். ஓகே, இப்போ போகிறோம். Coast is clear. So ரன்னிங்ல இருக்கும்போது அந்த ஆர்பிஎம் எவ்வளோ தூரம் ஓப்பன் ஆகுதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆர்பிஎம் ஆல்மோஸ்ட் 8 கிட்ட போகுது. பட் ஐட்லிங்ல இருக்கும்போது 7 கிட்ட கட் ஆகுது. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, இது ஃபர்ஸ்ட் கியர்ல தான் இருக்கு. கம்ப்ளீட் போன் ஸ்டாக் இன்டர்செப்டர் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு பாருங்க. சான்ஸே இல்லைங்க, உண்மையில சான்ஸே இல்லை, வேற லெவல் ஃபீலிங் இருக்கு. ஓ ஓ ஓ, செம்ம ஜர்க்கியா இருக்கு, ரொம்ப பவரா இருக்கு. ஓ ஓ, எனக்கு அந்த வண்டியோட இந்த வண்டியில பர்ஃபார்ம் பண்றதாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலே செம்ம ஃபீலு. வாவ், வண்டி உண்மையிலே கிரேசி பவருங்க. ஓ ஓ பாஸ், சான்ஸே இல்ல. ஓ எனக்கு ஸ்டாக் இன்டர்செப்டர் இவ்வளோ கிரேசியா பிஹேவ் பண்ணுன்னா சான்ஸே இல்லை. மேலே என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த அளவுக்கு இது ஒரு பவர் கொடுக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா காலர் போன் ஃப்ராக்சரை வச்சுக்கிட்டு இந்த கூத்து பண்ணிட்டு இருக்கோம். உண்மையிலே கைஸ் செம்ம அக்ரெசிவா இருக்கு, செம்ம அக்ரெசிவா இருக்கு. ஸோ டியூனிங் வந்து நெக்ஸ்ட் லெவல்னே சொல்லலாம். எனக்கு வந்துட்டு ஏதோ ஸ்டாக் வண்டி இன்டர்செப்டர் ஓட்டுற ஃபீலே இல்லை ஸ்டாக் இன்டர்செப்டர். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஓட்டும் போது ஒரு ரொம்ப லீனா ரொம்ப டெட்டா இருந்துச்சு. இப்போ 4000க்கு மேல இந்த வண்டி செம்ம லைவா இருக்கு. வாவ் கைஸ், கண்டிப்பா வந்துட்டு நீங்க விரும்புவீங்க. எஸ், ஒவ்வொரு மேனுஃபேக்சருமே வந்துட்டு ECU வந்து டியூனிங்காக லாங்கர் பெர்ஃபார்மன்ஸ்க்காக லாங்கர் டியூரபிலிட்டிக்காக சேஃப்டி ஆஸ்பெக்டுக்கு வந்து அதாவது அந்த RPM வந்து கொஞ்சம் லாக் பண்ணி நம்மள்ட்ட அண்டர் பவர்டா கொடுப்பாங்க. இவங்க வந்துட்டு ஃபுல்லாலாம் ஓப்பன் பண்ணல, ஜஸ்ட் ஹைவே க்ரூசிங்க்கு வேண்டி இந்த வண்டி எப்படி பிஹேவ் பண்ணுன்னு சொல்லி இது பண்றதுக்கு வேண்டி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏன்னா அந்த ஆரஞ்சு கலர் இன்டர்செப்டர் அந்த ஓனர் வந்து ஹைவே தான் மேக்ஸிமம் போவாங்க. நான் வந்து போன் ஸ்டாக் வேணும் எனக்கு, அந்த இதில் தான் எனக்கு நம்ம ஆடியன்ஸுக்கு விரும்புவாங்கன்னு சொல்லி உங்களுக்காக ஸ்வாப் பண்ணி இது பண்ணோம். பட் உண்மையிலே கைஸ் ஹைவே டியூனிங்கே எப்படி இருக்குன்னா ஸ்ட்ரீட் டியூனிங்லாம் எப்படி வண்டி வந்து பட்டர் ஸ்மூத்தா இருக்குங்க பாருங்களேன். லேகேல அது பாட்டுக்கு ஏறி போயிட்டே இருக்கு. ரொம்ப ஸ்மூத், ரொம்ப ரிஃபைண்டா இருக்கு. உண்மையில ரொம்ப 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 ரிஃபைண்டா இருக்கு, சான்ஸே இல்லை. பாருங்களா, first gear 80 kmph, first gear 80 kmph, சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. ரொம்பவே பிரமிக்க வைக்குது. ஸோ இதனாலதான் உங்களுக்கு ஒரு டியூனிங் தேவை. செம்மையா இருக்குது. ஸோ இங்க பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம மங்கி ஆட்டோகிராஃப்ல தான் பண்ணியிருந்தோம். வாவ், உண்மையிலே நீங்க இந்த டியூனிங் லவ் பண்ணுவீங்க. ஸோ இது வேணும் அப்படின்னா இதை பத்தி உள்ள ஒரு ப்ராப்பர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு டியூட்டோரியல் வந்து ஒரு வீடியோ பண்றோம். இதனால என்ன பெனிஃபிட், இதனால என்ன கான்ஸ் அப்படிங்கிறது. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், ப்ராப்பர் போன் ஸ்டாக் வெஹிக்கிள் பார்த்துக்கோங்க. ப்ராப்பர் போன் ஸ்டாக் வெஹிக்கிள் தான் இந்த வண்டி. செம்ம அக்ரெசிவா பா, எனக்கு அந்த மாதிரி இருக்கு. செம்ம அக்ரெசிவாக வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் லெவல்னே சொல்லலாம். ஸோ கம்பெனிலேருந்து இந்த ரீசனால தான். பட் இவங்க வந்துட்டு இன்ஜின் லாங் லாஸ்ட்டாகவும் இருக்கணும், பட் ஹைவேல கஸ்டமருக்கு அந்த ஃபீல் டிஃப்ரென்ஸ் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷனுக்காக ஃபாலோ டிரைவ்ஸ்பார்க். நான் தான் உங்க பல்வின். Ride safe, ride hard and throttle print.